ஜே கருடசுபர் ஸ்ரீமன் வேங்கடநாசரிச்சாரியோ மேசிதா சதாஹி வேசிகீந்திர கட்டாட்சியுணம் புதாக்கிரய நாராயதி துரியம் ஸ்ரீரங்கேமேவன்ஷோப்பீரங்கதயயிரமதிசிகா நம श्रीकृष्णमार्यम् करुणालयन्तम् वेदान्तयुग्मम् समधीतवन्तम् वत्साभिजातम् विदुषाम् वरेण्यम् श्रीभाष्यसिंहम् नित्यम् श्रीमते वात्स्य श्रीकृष्णमार्यमहादेशिकाय नमः वात्स्य श्रीकृष्णसूरीन्द्र पदपङ्कज षट्पदम् अनन्तपद्मनाभार्यम् भारद्वाजमहम्भजे श्रीमते अनन्तपद्मनाभार्य महादेशिकाय नमः अस्मद्गुरुभ्यो नमः ஆச்சாரியன் பாடிய பிராச்சாரியன் வைபவம் அடியேனுடைய ஆச்சாரியன் ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி அவர்கள் குருசை சுவாமி பற்றி குருஸ்தவ மாலா அப்படின்னு சொல்லி ஆச்சாரிய பஞ்சகம் அப்படிங்கிற சோகத்தை அருளி செய்திருக்க அத பத்தின விஷயம்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி ஸ்ரீ புரிசை சுவாமியிடம் காலக்ஷேபம் செய்த காலம் அது ஒரு ஆவணி அயக்ரீவ ஜெயந்தி அன்று ஸ்ரீ புரிசை சுவாமி தன் சிஷியனுக்கு டிசம்ப அனுஷ்டு மந்திரம் ஹயக்ரீவ மந்திரம் கருட மந்திரம் ஆகியவை உபதேசம் செய்து சில சதுபதேசங்களையும் செய்தார் அப்பொழுது புருசை சுவாமி பற்றிய ஒரு தனியனை அதாவது தனியான துதிப்பாடலை ஸ்ரீ ஏவின் சுவாமி இயற்றி அதை தன் ஆச்சாரியன் ஸ்ரீ புருசை சுவாமியிடம் சமர்ப்பித்தார் ஸ்ரீ கிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சவதீதவந்தம் பத்சாபிஜாதம் விதுசாம்பரேன்யம் ஸ்ரீ சிம்ஹம் பணமாமித்தம் இன்னும் ஸ்லோகம் ஸ்ரீ புரிசே சுவாமி உகந்து ஏற்றுக்கொண்ட ஸ்லோகமாகும் இந்த ஸ்லோகத்தை தனியனாக சேவிக்க வேண்டும் என்று ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி குருசே சுவாமியிடம் விண்ணப்பித்தார் ஏற்கனவே ஒரு பிராச்சீன தனியன் சேவிக்கும் வழக்கம் இருந்ததால் குருசே சுவாமி தான் உகந்து ஏற்றுக்கொண்ட இந்த புது ஸ்லோகத்தை தன் சிஷியனான கிருஷ்ணா அதாவது ஏபிஎன் சுவாமியின் உபன்யாச காலத்தில் அனுசந்திக்கும்படி அனுகிரகம் செய்தார் மேலும் புரிசை சுவாமியை போற்றி ஆச்சாரிய பஞ்சகம் என்னும் ஐந்து ஸ்லோகங்களும் ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி இயற்றியுள்ளார் இந்த தனியன் மற்றும் ஆச்சாரிய பஞ்சக ஸ்லோகங்கள் குருஸ்தவ மாலா என்று ஸ்ரீரங்க விஜயம் புத்தகத்தில் அச்சிடப்பட்டுள்ளது இனி குருஸ்தவ மாலா ஆச்சாரிய பஞ்சகம் ஸ்ரீ புரிசை சுவாமியை போற்றி ஸ்ரீ ஏ பி என் சுவாமி இயற்றியது ஸ்ரீ கிருஷ்ண மாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுகம் சமதீதவந்தம் வத்சாபிஜாத்தம் விதுஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்ய சிம்ஹம் பிரணமாமி நித்யம் ஸ்ரீ கிருஷ்ணவாரிய மகாதேசிகன் கருணைக்கே உறைவிடமானவர் உபய வேதாந்தி கசடர இரண்டு வேதங்களையும் கற்றவர் அதாவது சமஸ்கிருத மற்றும் திராவிட வேதங்களை நன்கு கற்றவர் ஸ்ரீவத்சகுலத்தில் அவதாரம் செய்தவர் வித்வான்களில் சிறந்தவர் ஸ்ரேஷ்டர் பிரதமர் ஸ்ரீவாஷ்ய சிம்ஹம் என்னும் குலப்பெருமை உடையவர் பரம்பரை பரம்பரையாக தனக்கு கிடைத்த விருதத்துக்கு ஏற்று விளங்குபவர் அத்தகைய வாட்சி ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகனை எப்பொழுதும் சேவிக்கிறேன் பிரசன்ன கம்பீர தமாசு சூக்மாக சுசம்ஸ்கிருதாஹாதி சுக்தி மாலாஹா சச்சிஷ்யவர்கானுபதேஷ்டு காமோ ஸ்ரீபாஷிம்ஹ சததம் விபாதி பிரசன்னமாயும் கம்பீரமாயும் அத்தியந்த சூக்ம அர்த்த விசேஷங்கள் கொண்டதாயும் சம்ஸ்கிருதத்தில் உள்ளனவாயும் நன்றாக அருளிச் செய்யப்பட்டதாயும் உள்ள ஸ்ரீ யதிராஜரின் ஸ்ரீசுக்திகளை நல்ல சிஷ்யர்களுக்கு உபதேசிக்க விரும்புபவரான சிம்ஹம் வாச்ச ஸ்ரீ கிருஷ்ணமாரி மகாதேசியனை எப்பொழுதும் துதிக்கிறேன் கபீரான் அத்தியாசிய அத்தந்தரங்க அீட்டம் மனோஜைஸ்விஷ் உபதேஷயத்தம் ஸ்ரீ கிருஷ்ண ஆரியம் பிரணத்தி நித்தியம்சிய சிம்ஹம் என்னும் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அந்தரங்கமான கம்பீரமான சம்பிரதாய விஷயங்களையெல்லாம் அழகாகவும் மனத்திற்கு பிடித்தமான வகையிலும் நன்றாக ரசிக்கும் வகையிலும் நல்வார்த்தைகளின் மூலம் சிக்ஷியர்களுக்கு உபதேசித்து அருணுபவரான ஸ்ரீவாஷ்யம் வாட்சி ஸ்ரீ கிருஷ்ணாரிய மகாதேசிகனை எப்பொழுதும் வணங்குகிறேன் தரந்தம் குணைந்தம் பஜந்தம் ஸ்ரீமத் அழகிய சிங்கரை தன் நெஞ்சமென்னும் இதயத்தாமறையில் எப்பொழுதும் தரித்து சிந்தித்துக் கொண்டிருப்பவரும் நிருசிம்மனை எப்பொழுதும் தியானித்து சேவித்துக் கொண்டிருப்பவரும் குணங்களில் சிறந்தவரும் உயர்ந்த சரித்தம் வைபவம் உள்ளவருமான ஸ்ரீபாஷ்ய வாச்ச ஸ்ரீ கிருஷ்ணவாரிய மகாதேசனை லோகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் ஸ்தோத்திரம் செய்கிறார்கள் சர்வத்திர சித்தும் விந்தந்தி பிந்தி தமஹம் சிரசா வந்தே கிருஷ்ணமாரியம் குரு உத்தமம் எந்த உத்தமமான ஆச்சாரிய புருஷரின் அனுகிரகத்தினால் அனைத்து சித்திகளும் அதாவது சகல வெற்றிகளும் அடியேனை போன்ற அல்பனான சாதாரணமானவனுக்கும் கிடைக்க பெறுமோ அந்த வாட்ச ஸ்ரீ கிருஷ்ணவாரிய மகாதேசிகனை எப்பொழுதும் சேவிக்கிறேன் வாட்ச ஸ்ரீ கிருஷ்ண ஆரிய மகாதேசிகாய குருபியோ நமக அடியேன் ஸ்ரீரஞ்சனி ஜெகநாதன்